மார்க்கத்துக்கு முரணான சபைகள் நடக்குது. உதாரணத்துக்கு அனாச்சாரமான திருமணம், வேற மற்ற சபைகள் எல்லாம் இருக்கு. இப்போ உறவுகளை பேணணும் அப்படிங்கிற அடிப்படையில் அந்த சபைகளுக்கு நாங்கள் கலந்துக்கிறது சரியா தப்பா அப்படிங்கிறது கொஸ்டின்.
சகோதரர் அவங்க என்ன கேட்கிறாங்கன்னா, உறவை பேண வேண்டும் என்று மார்க்கம் சொல்கிறது. ஆனா சில நேரங்கள்ல உறவை பேணி நடக்குகின்ற போது நாம் நடக்க வேண்டும் என்று நினைத்தாலும் அவர்கள் மார்க்கத்துக்கு முரணான சில காரியங்களை செய்கின்ற காரணத்தினால் அந்த உறவுகளை அந்த விஷயத்தில் பேண முடியாமல் நாம் விலகி இருக்கக்கூடிய சூழல் ஏற்படுது. இதன் மூலமாக அந்த உறவுகள் நம்மை பகைக்கக்கூடிய, உறவுகளை துண்டிக்கக்கூடிய ஒரு நிலையெல்லாம் ஏற்படக்கூடிய சூழல் ஏற்பட்டு வருகிறது. இப்படிப்பட்ட தருணத்துல நம்ம எப்படி உறவை பேணுறது? மார்க்கத்துக்கு முரணான காரியங்களாக இருக்கக்கூடிய வரதட்சணை திருமணங்கள், அனாச்சாரமான இன்னும் பல காரியங்கள், இதையெல்லாம் செய்கின்ற போது எப்படி நம்ம உறவை பேண முடியும் என்பதுதான் அந்த சகோதரருடைய கேள்வியாக இருக்குது. இதை பொறுத்தவரையிலும் உறவுகளை விஷயத்துல அல்லாஹ்வுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் நமக்கு பல்வேறு எச்சரிக்கைகளை உபதேசங்களாக நமக்கு விடுத்திருக்கிறாங்க. அதுல ஒன்று, லா யதுகுலுல் ஜன்னத காத்திஉன். அல்லாஹ்வுடைய தூதர் சொல்கிறார்கள், உறவை துண்டித்து வாழ்பவன் சொர்க்கத்தில் நுழைய மாட்டான். யார் உறவை துண்டித்து வாழ்றாங்களோ அவங்க என்ன செய்ய முடியாது, சொர்க்கத்துக்குள் நுழைய முடியாது என்று அல்லாஹ்வுடைய தூதர் சொல்றாங்க. ஒவ்வொரு முஸ்லிமுடைய இலக்கு என்னது? சொர்க்கத்துக்கு போறது தானே. இப்ப நாம இன்னைக்கு மார்க்க பயான் கேட்கறதா இருக்கட்டும், நாம செய்யக்கூடிய பல்வேறு அமல்களாக இருக்கட்டும், எல்லாத்துடையும் நோக்கம் என்ன? எப்படியாவது சொர்க்கத்துக்கு போகணும் தான் நோக்கம். இப்போ ஒரு 5 வேளை தொழுகிறாரு, ரமலான நோன்பு வைக்கிறாரு, திக்ர் செய்யறாரு, அமல் செய்யறாரு, ஆனா எல்லாம் செய்யறாரு, உறவுகள் விஷயத்துல அலட்சியமா இருக்கிறார். மனிதனுக்கு செய்யக்கூடிய முக்கியமான மனித உரிமைகள்ல முக்கியமான விஷயமாக மார்க்கம் சொல்வது உறவுகளை இணைத்து வாழுங்கள். இணைத்து வாழ வேண்டியதை பிரித்து வாழ்ந்து கொண்டிருக்கிறார், துண்டித்து வாழ்றார். நீ யாரோ நான் யாரோ, உனக்கும் எனக்கும் ஒட்டும் இல்லை உறவும் இல்லை. நீ பாக்குறோம், அண்ணனுக்கு தம்பிக்கும் இடையில பல வருடங்கள் பேச்சுவார்த்தை இல்லாத நிலை, அக்காவுக்கும் தம்பிக்கும் இடையில பல வருடங்கள் நீ யாரோ நான் யாரோங்கிற மாதிரி வாழ்ந்துகிட்டு இருக்கிறாங்க. ஒரு தாய் வயிற்றுல பிறந்தவர்கள். அதையெல்லாம் விடுங்க, பெத்த தாயோடையே பேசாமல் இருக்கக்கூடிய பிள்ளைகள் இருக்கிறாங்க. சின்ன சின்ன காரணங்களுக்காக இவங்க அப்படி திட்டாங்க, என் பிள்ளைய ஒழுங்கா கொஞ்சல, என் வீட்டுல மனைவி கிட்ட அப்படி பேசிட்டாங்க, இது மாதிரியான சில காரணங்களை வைத்துக் கொண்டு பெற்ற தாயிடம் பேசாத பிள்ளைகள் எல்லாம் இருக்கிறார்கள். அல்லாஹ்வுடைய தூதர் சொல்கிறார்கள், இந்த உலகத்தில் நீங்கள் உறவு பாராட்டுவதில், அன்பு பாராட்டுவதில் முதல் 3 இடத்தை பெற்ற தாய்க்கு ரசூலுல்லாஹ் கொடுக்க சொல்றாங்க. அதற்கு அடுத்துதான் அபூக்க, உன்னோட தந்தைங்கிறாங்க. அப்ப தாய் தந்தை என்பவர்கள் முதன்மையானவர்கள் என்று இஸ்லாம் சொல்கிறது. ஒருவன் அன்பு பாராட்டுவதில் நேசிக்க வேண்டியவர்கள் முதன்மையானவர்கள். அப்படிப்பட்ட அந்த தாய் தந்தையை கூட கொண்டு போய் முதியோர் இல்லத்துல விடக்கூடிய அளவுக்கு, அவர்களோடு பேசாமல் இருக்கக்கூடிய அளவுக்கு சில பிள்ளைகள் இன்னைக்கு பிரித்து இணைத்து வாழ வேண்டியவர்களை பிரித்து வாழக்கூடிய நிலை இருக்குது.
அப்ப இது மாதிரியான விஷயங்கள் ஒரு பக்கம் பார்க்கிறோம். இப்ப இப்படிப்பட்ட நிலையில நாம என்ன செய்யறோம்? என்னதான் ஏகத்துவத்தை சொன்னாலும் அவர்கள் ஏகத்துவ கொள்கைக்கு முரணாக இருந்தாலும் கூட அவர்கள் இரத்த உறவு என்று வருகின்ற போது, நம்முடைய நெருக்கமான உறவினர்கள் என்று வரும்போது அவர்களோடு இணங்கி வாழ வேண்டும் என்று மார்க்கத்தின் அடிப்படையில நாம் உறவுகளை பேணதான் சொல்கிறோம். இப்ப சகோதரர் என்ன கேட்கிறாருன்னா, இப்ப நம்ம தௌஹீத் கொள்கையை பின்பற்றி வாழும் பொழுது சில நேரங்கள்ல மார்க்கத்துக்கு முரணான காரியங்களை உறவினர்கள் செய்து அதுக்கு நமக்கு அழைப்பு கொடுக்குறாங்க. எங்க வீட்டு திருமணத்துக்கு வாங்கன்னு கூப்பிடுறாங்க. அந்த திருமணத்தை பார்த்தீங்கன்னா பெண் வீட்டிலிருந்து வரதட்சணையாக நகைகளை வாங்கியிருக்கிறாங்க, வீடு வாங்குறாங்க, விருந்து பெண் வீட்டார்கள் பெண் வீட்டிலிருந்து விருந்தாக என்ன செய்யறாங்க, இவங்க வாங்குறாங்க. பெண் வீட்டிலிருந்து சீதனம்ங்கிற பேர்ல கட்டில், பீரோல், வாஷிங் மிஷின், ஏசி, ஃப்ரிட்ஜ் என்று அது மாதிரியான பொருள்களை வாங்குறாங்க. இப்படியாக வரதட்சணைகள் வாங்கக்கூடிய திருமணமாக இருக்குது. ஆனா நம்ம போகலைன்னா அவங்க கோவிச்சுக்கிடுவாங்க. இப்ப நம்ம உறவை பேண வேண்டும் என்பதற்காக நாம் அங்க போவதா? அப்படி போகலைன்னா அவங்க உறவை துண்டிக்கக்கூடிய நிலைமை ஏற்பட்டுருதே. மார்க்க வந்து உறவை பேண சொல்லுகிறதா இல்லையா? அதுக்காக அங்க போய் போகலாமா? உறவை துண்டிக்க கூடாது என்று மார்க்க சொல்லுதே, அதுக்காக நம்ம வந்து அந்த நிகழ்வுகளில் கலந்து கொள்ளலாமா என்பதுதான் அந்த சகோதரருடைய கேள்வி. இதை பொறுத்தவரையிலும் அல்லாஹ்வுடைய மார்க்கத்தை ஒன்றை ஏற்று இன்னொன்றை புறக்கணிக்கக்கூடியவர்களாக நாம் இருக்கக்கூடாது. உறவுகளை பேண வேண்டும் என்பதில் எந்த மாற்று கருத்தும் இல்லை. அதே மார்க்கம் என்ன சொல்கிறது? மார்க்கத்துக்கு முரணான ஒரு தீமையை கண்டால் அதை புறக்கணிக்க வேண்டும் என்றும் மார்க்கம் தான் சொல்கிறது. ரெண்டையும் சேர்த்து தான் பின்பற்றணும். அல்லாஹ்வுடைய தூதர் சொல்கிறார்கள், ஒரு தீமையை நீங்கள் கண்களால் கண்டால் உங்கள் கரத்தால் அதை தடுக்கட்டும். ஒரு மூமின் என்றால் எப்படி இருக்கனே, கரத்தை கொண்டு தடுக்கட்டும். ஃபல் யஸ்ததி, அதற்கு சக்தி இல்லை என்றால் ஃபபி கல்பிஹி, உள்ள அதாவது சாரி அதாவது ஃபபி நாவால், ஃபபி லிசானிஹி, நாவை கொண்டு தடுக்கட்டும். ஒருத்தர் வந்து கையால் தடுக்கிறதுனா எல்லா இடத்துலையும் கையால் தடுக்க முடியாது. நமக்கு அதிகாரம் உள்ள நம்மளுடைய வீட்டுல நமக்கு உட்பட்ட இடத்துல ஒரு மார்க்கத்துக்கு முரணான காரியம் இருந்துச்சுன்னா அதை நம்ம கையால தடுக்கலாம், அதை தூக்கி கடாசலாம், அதற்கு எதிராக களமிறங்கலாம். ஆனா அடுத்த வீட்டுல ஒரு ஃபங்க்ஷன் நடக்கும்போது நீங்க போய் தட்டு ஒரு அழகுல ஆரத்தி எடுக்கிறாங்க வச்சுக்கோங்க, அது பிடிங்க நீங்க வீச முடியுமா? அங்க சீதனம் கொடுக்கப்படுதுன்னா அதை போட்டு எட்டி உதைக்க முடியுமா? அடுத்த வீட்டுல ஒரு மார்க்கத்துக்கு முரணான காட்சி நடக்குதுன்னா நம்ம என்ன செய்ய முடியும்? ஃபபி லிசானிஹி, நாவால் தடுக்கட்டும் ரசூலுல்லாஹ் சொல்றாங்க. நாவால் தடுக்கிறதுனா இப்படி செய்யாதீங்க, இதை செய்தால் அல்லாஹ்வுடைய கோபம் வரும், அல்லாஹ் தடுத்த காரியம், பெண்களுக்கு தான் நீங்கள் கொடுக்க வேண்டும், பெண் வீட்டில் நீங்க வாங்கக்கூடாது, இதையெல்லாம் சொல்லி அந்த தீமைக்கு எதிராக களமிறங்க வேண்டிய கடமை யாருக்கு இருக்குது? மூமின்களுக்கு இருக்குது. அப்பதான் ஃபஹுவ மூமின்ங்கிறாங்க ரசூலுல்லாஹ், அப்பதான் அவன் மூமின். ஃபல் யஸ்ததி, அதுக்கும் சக்தி இல்லை, கையாலும் தடுக்க முடியவில்லை, நாவாலும் தடுக்க சக்தி இல்லை. சில இடங்களில் வாயை பேசவே முடியாது, சொன்னா எடுபடாது நம்ம பேச்சு. நீ சொன்னா நாங்க கேட்டுருவோமா? நாங்க அப்படித்தான் செய்வோம், நீங்க என்னத்தை சொன்னாலும் நாங்க அந்த தீமையை செஞ்சுதான் தீர்வோம்ங்கிறாங்களா? ஃபபி கல்பிஹி, அவர்கள் உள்ளத்தை கொண்டு என்ன செய்யணும்? அந்த தீமையை தடுக்கட்டும். உள்ளத்தை கொண்டு தீமையை தடுக்கிறது என்றால் வெறுத்து ஒதுங்கிறது.
அப்ப அந்த மாதிரியான நிலையை ரசூலுல்லாஹ் சொல்லிவிட்டு இதுதான் ஈமான்லே கடைசி நிலைங்கிறாங்க. ஒரு மூமினுடைய அடையாளம் என்னது? ஒரு தீமை நடந்தால் கையால தடுக்கணும், அல்லது நாவால் தடுக்கணும், அல்லது உள்ளத்தால் வெறுத்தாவது ஒதுங்கி இருக்கணும். இதுக்கடுத்து கடுகளவு கூட ஈமான் இல்லை. சஹீஹுல் முஸ்லிம்ல வரக்கூடிய செய்தி நேரடியாக வருது. எப்படி வருது? எவன் ஒருவன் கரத்தால் கூட தீமையை தடுக்கவில்லையோ அவனிடத்தில் கடுகளவு கூட ஈமான் இல்லை. முடிஞ்சிச்சு. சும்மா ஆமன்து பில்லாஹி மலாயிகத்தி குத்துபின்னு சொன்னதுனால மட்டும் மூமின் கிடையாது. ஒரு மார்க்கத்துக்கு முரணான ஒரு அனாச்சாரம் என்று தெரிந்தால் கடைசியா அவன் செய்ய வேண்டிய ஒரு வாய்ப்பு என்ன? வெறுத்தால் ஒதுங்கி இருக்கணும், உள்ளத்தால வெறுத்திருக்கணும். சில பேர் என்ன செய்யறாங்க, நான் உள்ளத்துல வெறுத்துட்டேன், உள்ளத்துல இவங்க செய்யற காரியம்லாம் எனக்கு பிடிக்கல அப்படின்னு சொல்லிட்டு அந்த நிகழ்ச்சியிலே போய் கலந்துக்கிறது. உள்ளத்தால வெறுத்தவன் ஒரு காரியத்தை வெறுத்தான சபையில எப்படி கால் எடுத்து வைப்பான்? என்னப்பா நான் உள்ளத்துல வெறுத்துட்டேன்ப்பா, நீங்க செய்யற காரியம் பெண் வீட்டுல இருந்து வரவச்சு வாங்கி சாப்பிடுறீங்களே, சே அந்த லெக் பீஸ் எடுத்துருவா, என்னப்பா உள்ளத்துல வெறுத்துட்டேன், என்ன செய்யறது, நீ கூப்பிட்டதுக்காக வந்திருக்கிறேன், உள்ளத்துல வெறுத்துட்டேன், ஏப்பா தால்ச்சா சட்டியை கொண்டு வா, அந்த பீஸ் எடுத்துட்டு வா அப்படின்னு சொல்லி சாப்பிடுறோமே, இது உள்ளத்துல வெறுக்கிறதா? இது போய் கலந்துகிட்டு வந்துட்டாலும் முடிஞ்சிருச்சு. என்னாச்சு? உள்ளத்துல வெறுக்கலன்னு அர்த்தம். உள்ளத்தில் ஒருத்தன் வெறுத்தான்னு சொன்னா கால் எடுத்து வைக்க கூடாது சபையில. அப்படி கால் எடுத்து வைக்காத போது என்ன நடக்கும்? அந்த உறவினர்கள் நம்ம மீது கோபப்படுவார்கள். நல்லா தெரியும், அவங்க வந்து நம்ம போகலைன்னா கோவப்படுவாங்கன்னு தெரியும். ஆனா போனா அல்லாஹ் கோவப்படுவானே. ரசூலுல்லாஹ் சொல்லியிருக்கிறாங்களே, எவன் ஒரு தீமையை கண்டும் அவன் கரத்தாலும் நாவாலும் உள்ளத்தாலும் வெறுத்து ஒதுங்கலையோ அவன் ஈமானே இல்லைன்ட்டாங்களே. இப்ப தீமையான காரியம் நடக்கும் ஒரு சபையில போய் நின்றோம் என்றால் அல்லாஹ் என்ன சொல்றான்? அல்லாஹ்வுடைய வசனங்கள் மறுக்கப்பட்டு கேலி செய்யப்படக்கூடிய இடங்களில் அதிலிருந்து அவர்கள் விலகும் வரை நீங்கள் அமராதீர்கள். மீறி அமர்ந்தால் நீங்களும் அவர்களை சார்ந்தவர்கள் அல்லாஹ் சொல்றானே. இப்ப நம்ம போய் அங்க அமர்ந்தானா அல்லாஹ் கோபப்படுவானே. இதான் சோதனை. அல்லாஹ் ஒவ்வொரு தௌஹீத்வாதிக்கு வச்சிருக்க சோதனை டெஸ்ட் என்னது? அல்லாஹ்வுடைய கோபம் நமக்கு பெருசா தெரியுதா? குடும்பத்தாருடைய கோபம் பெருசா தெரியுதா? குடும்பத்தாருடைய கோபம் எனக்கு பெருசா தெரியும்னு சொன்னா இதை போய் கலந்துக்கிடுவான். குடும்பத்தார்கள் கோபப்பட்டாலும் பரவாயில்லை, அல்லாஹ்வுடைய கோபத்துக்கு ஆளாயிடக்கூடாது என்றது. ஒருத்தன் அல்லாஹ்வுக்கு பயந்தான்னு சொன்னா அந்த இடத்துல போய் கால் எடுத்து வைக்க மாட்டான். அது ரத்த உறவா இருந்தாலும், என்ன பெரிய கூட பிறந்த அண்ணனா இருந்தாலும் சரி, தம்பியா இருந்தாலும் சரி, தங்கச்சியா இருந்தாலும் சரி, தாய் மாமாவா இருந்தாலும் யாராக இருக்கட்டுமே, மார்க்கத்துக்கு முரணாக யார் எந்த தவறு செய்தாலும் அதுல போய் கால் எடுத்து வைக்க கூடாது. அப்படி இருக்கும்போது என்ன ஆகும்? அவங்க இன்னுமே உனக்கு ஒட்டும் இல்ல, உனக்கு எனக்கு ஒட்டும் இல்ல, உறவும் இல்ல, நீ யாரோ யாரோ, நீ வந்தா பேச மாட்டோம், சலாம் சொல்ல மாட்டோம் இப்படின்னு அவங்க இருப்பாங்க. இப்ப நம்ம என்ன முடிவு எடுக்கிறது? ஆஹா, உறவை பேணன்னு மார்க்கம் சொல்லுது, இவங்க பேச மாட்டேன்ட்டாங்களே, நம்மளும் அப்படி இருந்துருவோமா? அல்லாஹுடைய தூதரிடத்துல ஒரு சஹாபி வர்றாங்க.
யார சொல்லலாம், என்னுடைய உறவினரிடத்திலே நான் இணங்கி செல்ல வேண்டும் என்று ஆசைப்படுகிறேன், உறவை பேண வேண்டும் என்று ஆசைப்படுறேன். ஆனா அவர்கள் என்னை வெறுக்கிறார்கள். அவர்கள் நான் போனாலே என்ன செய்யறாங்க, வெறுக்கக்கூடிய நிலையில இருக்கிறாங்க. இப்போ இந்த நிலையில நான் எப்படி உறவை பேணுவது அப்படின்னு ஒரு சஹாபி ரசூலுல்லாஹ் காலத்திலே இந்த கேள்வி கேட்டாங்க. அப்ப அல்லாஹ்வுடைய தூதர் அழகான ஒரு பதில் சொன்னார்கள். என்ன தெரியுமா? பதிலுக்கு பதில் உறவாடுவது உறவை பேணுதல் கிடையாது. அப்படின்னா என்னது? அவன் பேசுனா நான் பேசுவேன், அவங்க எங்க வீட்டுக்கு வந்தா நாங்க அவங்க வீட்டுக்கு போவோம், அவங்க எங்களுக்கு கிஃப்ட் தந்தா நாங்க அவங்களுக்கு கிஃப்ட் கொடுப்போம். இப்படி இருக்குதே. இந்த மாதிரியான உறவு பேணுறது இருக்குதே, இதான் இன்னைக்கு நிறைய நடந்துகிட்டு இருக்கு. சண்டை சச்சரவு வராத வரையும் தான் உறவு. சண்டை சச்சரவு வந்துருச்சா, நீ பேசலையா நான் பேச மாட்டேன், இப்படி இருந்தா இது உறவை பேணுதல் கிடையாது. உறவே துண்டித்து போகக்கூடிய நிலை ஏற்பட்டாலும் அவர்களோடு நீங்கள் இணங்கி போறீங்களே, அவர்களோடு நீங்கள் உறவாடுகிறீர்களே, அவர்களை பார்த்தா சலாம் சொல்கிறீர்களே, இதுதான் உறவை பேணுதல். பார்த்தா கூட முகத்தை திருப்பிக்கிட்டு போவோம்னு சொல்லி போனோம்னா ரொம்ப நீங்க போய் நகமும் சதையுமா இருக்க வேண்டிய அவசியம் இல்லை. சில பேர் பார்க்கிறோம், அவன் பேசலையா பார்த்தா நீங்க சந்திக்கும் போது சலாம் சொல்லுங்க, சலாத்துக்கு பதில் சொல்ல வேண்டிய கடமை உங்களுக்கு வந்துரும். சலாத்தில் யார் முந்திக் கொள்கிறாரோ அவர் தான் உங்களுக்கு சிறந்தவர். நீங்க பார்க்கிற இடத்துல அவங்க பேசாட்டி நீங்க சலாம் சொல்லிருங்க, சொன்னதுக்குரிய கூலி உங்களுக்கு கிடைத்து விடும். சலாம் சொல்லிவிட்டா அதுக்கு நன்மை இருக்குதா இல்லையா, அது கிடைச்சிரும். பதில் சொல்ல வேண்டிய கடமை அவங்களுக்கு இருக்குது. அவங்க சொல்லவில்லை என்றால் அவங்க குற்றவாளி அல்லாஹ்விடத்துல. ஒரு முஸ்லிம் இன்னொரு முஸ்லிமுக்கு செய்யக்கூடிய 5 கடமைகளில் சலாத்துக்கு பதில் சொல்வது ஒரு முக்கிய கடமை. ரசூலுல்லாஹ் சொல்றாங்க, ஒருத்தர் நமக்கு சலாம் சொல்லிவிட்டால் பதில் சொல்வது நம்ம மீது கடமை ஆயிருது. வஅலைக்கும் சலாம் சொல்லணும். சொல்லாம மூஞ்ச திருப்பிட்டு போனா யார் மேல குற்றம்? அவர்கள் மேல குற்றம். அப்ப நாம அல்லாஹ்வுக்கு கட்டுப்பட்டு, அல்லாஹ் ரசூலுக்கு கட்டுப்பட்டு, நான் என்னுடைய சுயமரியாதையை விடல, என்னுடைய ரோசத்தை விடல, அல்லாஹ்வுடைய கட்டளையை நான் கட்டுப்பட்டு நடக்கிறேன், அல்லாஹ்வுடைய தூதருக்காக நான் சலாம் சொல்கிறேன் என்று அல்லாஹ் ரசூலுக்கு கட்டுப்பட்டதன் அடிப்படையில் நாம் செய்யும் போது அது நமக்கு சுயமரியாதைக்கு பாதிப்பு கிடையாது. இன்னும் நம்முடைய தரஜாவை, இன்னும் நம்முடைய கண்ணியத்தை அல்லாஹ் உயர்த்தத்தான் செய்வான். இந்த உலகத்திலும் அல்லாஹ் உயர்த்துவான், மறுமையிலும் உயர்த்துவான். அதனால என்னதான் மார்க்கத்துக்கு முரணான காரியத்தை செஞ்சாலும் உடனே என்ன செஞ்சிடக்கூடாது, ஒரே அடியாக அவங்கள ஒதுக்கிடக்கூடாது. அவங்களுக்கு சத்தியத்தை புரிய வைக்கணும். அவங்களுக்கு தாவா செய்யணும்னா அவங்க என்ன செய்யணும், அவங்களே வெறுத்தால் நம்ம வெறுத்துடக்கூடாது. அவங்களுக்கு நம்ம அவங்களோடு நம்ம உறவை பேணக்கூடியவர்களாக இருக்க வேண்டும். உறவை பேணுதலை குறித்து இஸ்லாமிய மார்க்கம் ரொம்ப அதிகமாக வலியுறுத்தி இருக்குது என்பதை இந்த நேரத்தில் இந்த கேள்விக்கான பதிலாக சொல்லிக் கொள்கிறோம்.